வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி. தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசன கோட்பாடுகளை கடைபிடிப்பதை மக்கள் தங்களது அடிப்படை கடமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். சமூக நீதியை உறுதி செய்து மக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் காலியாக உள்ள 6 இடங்களுக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் 20ஆம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெறக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டி மஸ்கட்டில் இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். அரசியல் சாசனத்தை பின்பற்றுவதை மக்கள் தங்களது அடிப்படை கடமையாக ஏற்று செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். அரசியல் சாசன தினத்தையொட்டி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்ற இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கு அயராது பாடுபட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். உள்ளார்ந்த வளர்ச்சியையும் சமூக நீதியையும் நிலைநாட்டுவதற்கான உயிரோட்டமுள்ள ஆவணமாக அரசியல் சாசனம் திகழ்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். அரசியல் சாசனத்தின் பயன்களை மக்கள் பெறுவதற்கு ஏதுவாக அரசு, நிர்வாகம், நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்கள், நீதித்துறை ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் கேட்டுக் கொண்டார். மக்களுக்கான பல திட்டங்களை அண்மையில் அரசு கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்த அவர், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்களையும் எடுத்துரைத்தார். ஏழை எளிய மக்களுக்கு வீட்டு வசதி அளிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். உலக தரத்திலான உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதன் மூலம் நாடு வளர்ச்சிப் பாதையில் விரைந்து முன்னேறிச் செல்ல முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் மகளிருக்கு இடஒதுக்கீட்டை உறுதி செய்வதற்கான சட்டம் அவர்களுக்கான அதிகாரத்தை உறுதி செய்துள்ளதாகவும் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தார். இந்த கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர், அரசியல் சாசனத்தின் 75வது ஆண்டு விழா நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க மைல்கல்லாக விளங்குகிறது என்று கூறினார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக திகழும் இந்தியா விரைவான பொருளாதார வளர்ச்சி, உள்கட்டமைப்பு மேம்பாடு, மின்னணு கட்டமைப்பு ஆகியவற்றில் சாதனை படைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா உரையாற்றுகையில், நாட்டு மக்களின் பெருமையையும் தியாகத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் அரசியல் சாசனம் அமைந்துள்ளதாக கூறினார். 3 ஆண்டு காலத்திற்கு மேல் அரும்பாடுபட்டு அரசியல் சாசனத்தை நமது தலைவர்கள் உருவாக்கி தந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சமூக பொருளாதார மாற்றத்திற்கான கருவியாக அரசியல் சாசனம் உள்ளது என்றும் அவர் கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதியில் உள்ள மக்களுடன் இணைந்து அரசியல் சாசன விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்றும் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள், மக்களவை மற்றும் மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். அரசியல் சாசன தினத்தையொட்டி அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அரசியல் சாசன முகப்புரை வாசிக்கப்பட்டு உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அமைச்சர்கள், அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு உறுதிமொழி செய்து வைத்தார்.
இந்திய அரசியல் சாசனம் நீதி, சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை அடிப்படையாக கொண்டது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அரசியல் சாசன தினத்தையொட்டி இன்று மாலை புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், நமது அரசியல் சாசனம் நமக்கு வழிகாட்டியாக திகழ்வதாக குறிப்பிட்டார். மக்களுக்கு விரைந்து நீதி கிடைக்க வேண்டும் என்ற முயற்சியின் பயனாக நீதித்துறைக்கான புதிய நடைமுறை சட்டம் கொண்டுவரப்பட்டதாக அவர் கூறினார். சமூக நீதியின் அடித்தளமாக அரசியல் சாசனம் திகழ்கிறது என்று குறிப்பிட்ட பிரதமர், மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் 53 கோடிக்கும் மேற்பட்டோர் வங்கிக் கணக்குகளை தொடங்கியிருப்பதாகவும், 4 கோடிக்கும் கூடுதலான மக்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித் தரப்பட்டுள்ளதாகவும், இதனால் சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதில் அரசு மிகுந்த அக்கறையுடன் செயல்படுவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மாநிலங்களவையில் காலியாக உள்ள 6 இடங்களுக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் 20ஆம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் 3 இடங்கள், ஒடிசா, மேற்குவங்கம், ஹரியானா ஆகிய மாநிலங்களில் தலா ஒரு இடத்திற்கு நடைபெறவுள்ள இந்த இடைத்தேர்தலுக்கான அறிவிக்கை அடுத்த மாதம் 3ஆம் தேதி வெளியிடப்பட்டு வேட்புமனு தாக்கல் தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரை மனுக்களை தாக்கல் செய்யலாம் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நிலக்கரி சுரங்கம் அமைக்கும் பணிகளில் நிலம் கையகப்படுத்துதல் மற்றும் மேம்பாட்டுப் பணிகள் குறித்த நிலக்கரி சட்டத்திருத்த மசோதா குறித்த பொதுமக்களின் கருத்துக்களை நிலக்கரித்துறை அமைச்சகம் கோரியுள்ளது. நிலக்கரி சுரங்கம் அமையவுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தங்களது கருத்துக்களை அமைச்சகத்தின் இணையதளமான coal.nic.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது உலக ஊடக மாநாடு துபாய் தலைநகர் அபுதாபியில் இன்று தொடங்கியது. சர்வதேச அளவில் ஊடகத்துறையில் பணியாற்றி வருபவர்கள், ஊடக நிபுணர்கள், நவீன சிந்தனையாளர்கள் 3 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளனர்.
ஊடகத்துறையை மேம்படுத்துவது குறித்தும் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவது குறித்தும் இந்த மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்படவுள்ளது. எதிர்கால ஊகத்தை வடிவமைப்பது என்ற தலைப்பிலான அமர்வில் புதிய செயல் திட்டங்கள் குறித்து விவாதங்கள் நடைபெறவுள்ளன. இம்மாநாட்டில் ஊடகத்துறை தொடர்பான புத்தாக்க தொழில்கள் குறித்தும் ஊடகத்துறையின் சவால்களை எதிர்கொள்வதற்கான புதிய முயற்சிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் குறித்தும் எடுத்துரைக்கும் கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை செய்தித்துறையில் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படவுள்ளன. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இது நாளை மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெறக்கூடும் என்றும் அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை புயலாக வலுப்பெறக்கூடும். அதனைத் தொடர்ந்து தமிழக கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதிகளில் மழை தொடரக்கூடும்.
இதன் காரணமாக நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் கூறினார்.
அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். 27ஆம் தேதி கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர் தொடங்கி புதுக்கோட்டை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். 28ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் 30ஆம் தேதி வரை மீனவர்கள் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று கனமழை பெய்துள்ளது. மழை காரணமாக கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டி மஸ்கட்டில் இன்று தொடங்கியது. இதில் India, Japan, Korea, Bangladesh, Pakistan உள்ளிட்ட நாடுகள் பங்கேற்கின்றன. நாளை நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா தாய்லாந்தை எதிர்கொள்கிறது. சையது மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டி லக்னோவில் இன்று தொடங்கியது. கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் கபூர், ருத்விகா ஷிவானி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இதே பிரிவில் தனிஷா கிரஸ்டோ, த்ருவ் கபிலா இணை, சுமித் ரெட்டி, ஷிக்கி ரெட்டி இணை, தீப் ரம்பையா, சிம்ரன் சிங்கி, சுயானித் ஜோஷி, காவ்யா குப்தா இணைகளும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டங்களில் தமிழகம் உத்தரப்பிரதேசத்தையும் தில்லி பாட்னா அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் சாசன கோட்பாடுகளை கடைபிடிப்பதை மக்கள் தங்களது அடிப்படை கடமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். சமூக நீதியை உறுதி செய்து மக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் காலியாக உள்ள 6 இடங்களுக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் 20ஆம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெறக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டி மஸ்கட்டில் இன்று தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.